பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை கேட்பதில் பிள்ளைகளுக்கு அதிக ஆர்வங்களும் தேட்டங்களும் இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. காரணம், உள்ளங்களெல்லாம் பரிசுத்தமாக இருந்தது. ஈமானிய இரையச்ச ஒளிகள் நமது மக்களின் உள்ளங்களில் அது வியாபித்திருந்தது. எவ்வளவு நேரமும் பெருமானாருடைய சரிதைகளை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்கிற ஆர்வங்கள் அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்தது. காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. ஈமானிய பலகீனங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டு தெரிந்திருக்க வேண்டிய, அவர்களை பற்றி புரிந்திருக்க வேண்டிய விஷயங்களிலே நிறைய பின்தங்கிய ஒரு சூழல். இதையெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டுதான் மக்களின் உள்ளங்களிலே இடம்பெறச் செய்கிற அளவுக்கு இன்றைக்கு சமூக மக்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தேக்க நிலையை கருத்தில் கொண்டு தலைப்புகள் வரிசைப்படுத்தப்பட்டு இங்கு தரப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்ததனுடைய பல்வேறு காரணங்களில் மிக முக்கியமான ஒரு காரணம், ரிசாலத்தை, தங்களுடைய நுபுவத்தை இந்த உலகத்திற்கு சொல்வதற்கு முன்பாக அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார்படுத்தினார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் ஒரு பேருபகாரம் செய்திருந்தான். இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், அவர்களிலிருந்தே ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பி யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, இறை வசனங்களை மக்களுக்கு அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தம் செய்வார்கள். வேதத்தினுடைய சட்டங்களை, இறைவனுடைய கட்டளைகளை மக்களுக்கு எடுத்து போதிப்பதற்கு முன்பாக அவர்களுடைய உள்ளங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார் செய்தார்கள். காரணம் யோசித்து பார்க்கிறோம், அப்போது உள்ள காலகட்டங்களிலே வாழ்ந்த மனித சஞ்சானங்களுடைய வாழ்க்கை முறைகள் அது சொல்ல முடியாத அளவிற்கு மனித நாகரிகத்தை எல்லாம் மீறி ஒரு மிருகத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
உள்ளத்தால் அவர்களுடைய உடலால் பல்வேறு மோசமான கலாச்சாரங்களை கொண்டிருந்தார்கள். வரலாறுகளிலே பார்க்கிறோம். அவர்களை நிறைய சரி செய்ய வேண்டியதிருந்தது, அவர்களுடைய உள்ளங்களை மாற்ற வேண்டியதிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வேலைகளைத்தான் முதலில் அவர்கள் செய்தார்கள். அவர்களுடைய உள்ளங்களை எப்படி நாம் வென்றெடுக்க வேண்டும், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, இந்த இரு தூதுத்துவத்தை அவர்கள் உள்ளத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு உள்ளங்களை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்தார்கள். மிக மோசமான கலாச்சாரங்களிலே வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களுடைய திருமண கலாச்சாரங்களும் கூட சொல்ல முடியாத அளவிற்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, மனிதர்களுடைய குடும்ப பாரம்பரியங்களையே சிதைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய திருமண கலாச்சாரங்கள் அமைந்திருந்தது. அந்த அறியாமை காலத்தினுடைய திருமண வகைகளை நமக்கு வகைப்படுத்தி காட்டுவார்கள். நிகாஹுல் பதல், நிகாஹுல் முத்தஆ, நிகாஹுல் ஷிஆர் என்றெல்லாம் பல்வேறு வகைப்படுத்தி நமக்கு சொல்லுவார்கள். மோசமான திருமண கலாச்சாரம். எல்லா திருமண வழிகளும் குடும்ப பாரம்பரியத்தை சிதைக்கக்கூடிய வகையிலே இருந்தது. இப்படி அவர்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்களிலே நிறைய சீரழிவுகளை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தால் இவர்கள் தயாராக வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முயற்சியை கையில் எடுத்தார்கள். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள், ஈமான் கொண்ட மக்களுக்கு பல்வேறு செய்திகளை சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சில துஆக்களை கற்றுத்தந்தார்கள். இம்ரான் இப்னு ஹுசைனுடைய ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அந்த ரெண்டு பேர்களும், இம்ரான் அவர்களும் சரி ஹுசைன் அவர்களும் சரி, இஸ்லாத்தை ஏற்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொடர்புகள் அவர்களுக்கு இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் இடத்திலே கேட்பார்களாம். அவர்களுடைய மகனார் அறிவிக்கிறார்கள், என் தந்தை தந்தை இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா ஹுசைன் கம் தஅபுது இலாஹன் அல் யௌம, இன்றைய தினம் எத்துணை கடவுள்களை நீங்கள் வணங்கினீர்கள் என்று கேட்பார்கள். அவர் பதில் சொல்வாராம், சபஅத்தன், ஏழு கடவுள்களை நான் வணங்கினேன். ஏழு கடவுள்கள் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிற யகூசு வ யஊசு வ நஸ்ர், லாத், மனாத், உஸ்ஸா, இந்த ஆறு கடவுள்களும் வானத்தில் இருக்கிற ஒரு கடவுளையும் நான் வணங்குகிறேன், ஏழு கடவுளை நான் அழைக்கிறேன் என்று பதில் சொல்லுவாராம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே கேட்பார்களா, அந்த கடவுள்களில் உங்களுடைய உள்ளத்திற்கும் இறையச்சத்திற்கும் உங்களுடைய ஆசைக்கும் எந்த கடவுள்களை நீங்கள் அதிகமாக அழைப்பீர்கள், கருதுவீர்கள்? இறையச்சத்திற்கு தகுதி உள்ள கடவுளாக நீங்கள் யாரை கருதுவீர்கள் என்று கேட்கும்போது சொல்லுவார், வல்லதி பிஸ்ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனைத்தான் எனது இறையச்சத்திற்கு உரிய தகுதிமிக்க கடவுளாக நான் கருதுகிறேன் என்று சொல்லுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிக் கொள்ளுவார்கள், இவர்கள் வெகு சீக்கிரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுடைய உள்ளங்கள் அதற்கான பக்குவங்களை பெற்றிருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். கடவுள்களின் தகுதி யாருக்கு என்பதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். சொல்லுவார்கள், அல்லம் துக்க கலிமத்தைனி, உங்களுக்கு நான் ரெண்டு கலிமாக்களை கற்றுத் தருவேன். லவ் அஸ்லம்த, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நான் ரெண்டு கலிமாக்களை கற்றுத் தருவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லி வைத்திருந்தார்கள். அதே போன்று அவர்கள் கிட்டத்தட்ட ஹைபருடைய தினத்திலே தான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க முன் வருகிறார்கள். இம்ரானும் ஹுசைனும் அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த வாக்கை பெருமானாரிடத்திலே கேட்பார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒரு துஆவை நீங்கள் கற்றுத் தருவதாக சொன்னீர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் ஒரு துஆக்களை சொல்லித் தருவதாக சொன்னீர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, இந்த துஆவை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதி வாருங்கள், நம்மளுடைய உள்ளங்கள் பிரகாசமாக இருக்கும், நம்மளுடைய கல்புகள் அது விசாலமாக இருக்கும். நம்மளுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற துஆக்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வஅஇத்னி மின் ஷர்ரி நஃப்ஸி, என்னுடைய நஃப்ஸுக்கு ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து இறைவா என்னை நீ பாதுகாப்பாயாக. இந்த ரெண்டு கலிமாவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அருமையான தாய்மார்களே, பிள்ளைகளுடைய உள்ளங்களை நாம் கட்டுப்படுத்த வேண்டியது இருக்கிறது. இஸ்லாத்தை சொல்வதற்கும் பெருமானார் மீது உண்டான பிரியத்தை நமது பிள்ளைகளின் உள்ளங்களிலே ஏந்த செய்வதற்கும் அவர்களுடைய கல்புகளிலே நிறைய மாற்றங்கள், பராக்குகள் ஏற்பட்டிருக்கிறது. நிறைய அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். சிந்தனையால், அவர்களுடைய அறிவுகளால் இப்படி பல்வேறு நேரத்தை நமது பிள்ளைகள் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளங்களிலே நாம் கட்டுப்படுத்துவதற்கு இது போன்ற துஆக்கள் மிக உறுதுணையாக இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா சொல்லி தந்திருக்கிறார்கள், உள்ளங்கள் ஸ்திரப்படுத்துவதற்கு, நம்மளுடைய கல்புகள் தயாராகுவதற்கு, இறையச்சத்திற்கு இது போன்ற துஆக்கள் மிக உதவியாக இருந்திருக்கிறது. அருமையான பெருமக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் ஓதிய பிரார்த்தனைகள் இவைகள். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா, இறைவா என்னுடைய உள்ளத்திற்கு நீ இறையச்சத்தை நீ தருவாயாக. வஸக்கிஹா, அந்த உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்து, அந்த ஹைரு மன் ஜக்காஹா, நீ பரிசுத்தப்படுத்துவதில் மிகச் சிறந்தவனாக இருக்கிறாய் என்கிற துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள். தொழுகையிலும் கூட நமது பிள்ளைகள் அதிகம் ஓதுகிற துஆக்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும்ம அன்இஷ்னா வஜ்புர்னா வஹ்தினா லிசாலிஹில் அமாலி வல் அக்லாக் இன்னஹு லா யஹ்தி லிசாலிஹிஹா இல்லா அன்த. பெரும்பாலும் நம்மிடத்திலே பிள்ளைகள் நிறைய சேட்டை செய்கிறார்கள், வீட்டிலே நிறைய அவர்களுடைய தொல்லைகள் தாங்க முடியவில்லை என்று வருகிற தாய்மார்களுக்கு இந்த துஆக்களைத்தான் நாம் கொடுக்கிறோம். இந்த துஆக்கள் பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். சங்கைக்குரிய பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது உள்ளங்களை சரி செய்வதற்கும் பரிசுத்தப்படுத்துவதற்கும் துஆக்களை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக கண்டிருக்கிறார்கள். உண்மைதானே? இறையச்சத்தை போதிப்பதற்கும் இறை நெருக்கத்தை பெற்றுத் தருவதற்கும் இறைநேச செல்வர்கள் எல்லாம் அந்த காரியத்தை தான் முதலிலே செய்வார்கள். மார்க்க ஞானங்களை ஊற்றுவதற்கு முன்பாக பாத்திரம் அது காலியாக இருக்க வேண்டும், பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? தீனுல் இஸ்லாத்தை, ஷரியத்தை, இந்த மார்க்கத்தின் சட்டங்களை நாம் எவைகளுக்கு ஒப்பிடுகிறோம்? நாம் அருந்துகிற பாலுக்கு ஒப்பிடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜனுடைய தினத்திலே இரண்டு கிண்ணங்கள் தரப்பட்டு மதுவும் பாலும் தரப்பட்ட போது பாலை கையில் எடுத்தார்கள் அல்லவா? இஃப்தர்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சரியானதை தேர்வு செய்திருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். பால் அது மிக பரிசுத்தமானது. அதை சுத்தமான ஒரு பாத்திரத்திலே ஊற்றி வைத்தால்தான் அந்த பால் கெட்டு போகாமல் இருக்கும். நாம் ஊற்றி வைக்கக்கூடிய பாத்திரத்திலே ஒரு பிசிறு அழுக்குகள் இருக்கக்கூடாது. அதுபோன்றுதான் நம்மளுடைய உள்ளங்கள் இந்த மார்க்கத்தையும் தீனுல் இஸ்லாத்தையும் இறையச்சத்தையும் நாம் உள்ளத்திலே கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த உள்ளங்கள் முதலில் பரிசுத்தமாக வேண்டும். இறைநேச பெருமக்கள் அதற்குத்தான் பயிற்சிகளை நமக்கு தருவார்கள். உள்ளங்களை சுத்தம் செய்வதற்கும் அதற்கு தாரக மந்திரமாக ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். அத்தஹ்லியத்து கபல தஹ்லியா என்று சொல்வார்கள். உங்களுடைய உள்ளங்களை அலங்கரிப்பதற்கு முன்பாக உள்ளங்களை நீங்கள் காலி செய்து கொள்ளுங்கள், சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். உண்மைதானே? நாம் நமது உடலை சுத்தம் செய்ததற்கு பிறகுதான் நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்கிறோம் இல்லையா? சுத்தத்திற்கு முன்பாக அலங்காரங்கள் ஒரு பெரிய காட்சியை மாற்றத்தை ஏற்படுத்துவது கிடையாது. உடல் சுத்தமாக இருப்பதைப் போல உள்ளங்கள் நமக்கு சுத்தமாக வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, அந்த ஆன்மீக சிந்தனை, அந்த ஆன்மீகத்தின் மீது உண்டான ஒரு தேட்டம் நமது பிள்ளைகளுக்கு அது எப்படி கிடைக்க செய்ய வேண்டும் என்பதிலே நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய ஆன்மீக குடும்பங்களை நீங்கள் பாருங்கள்.
தரீக்கத்தினுடைய இறைநேச செல்வர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய குடும்பங்களை பாருங்கள். அஹ்லாக்குகளை தனியாக அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை, அதவுகளை அவர்களுக்கு தனியாக போதிக்க வேண்டியதில்லை. அவர்களுடைய உள்ளங்கள் சுத்தமாக இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் நற்குணம் உள்ளவர்களாக வாழுகிறார்கள், இரையச்சம் உள்ளவர்களாக வளர்கிறார்கள். நமது பிள்ளைகளுடைய இதயங்கள் பரிசுத்தமாகிவிட்டால் நாம் நிறைய சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்வதற்கும் அல்லாஹ் ரசூலுடைய அச்சத்தை அவர்களுக்கு போதிப்பதற்கும் நிறைய நாம் சிரமப்பட வேண்டியது இருக்காது. சங்கைக்குரிய தாய்மார்கள் இதில் கருத்திலே கொள்ள வேண்டும். நாங்கள் வளர்கிற போது எங்களுடைய வளர்ப்புகள் அப்படித்தான் இருந்தது. எங்களுடைய வீடுகளுடைய சூழல்கள், வீட்டு சூழல்கள் அப்படித்தான் அமைந்திருந்தது. எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய பாப்பாவினுடைய பெற்றோர்கள், உம்மாவினுடைய பெற்றோர்கள் எல்லாம் அந்த தீனு இஸ்லாத்தினுடைய அந்த பாரம்பரிய அடையாளத்தோடு அவர்கள் எப்போதும் வீட்டில் இருப்பார்கள். நாங்கள் புத்தகத்தை பார்த்து துஆக்களை மனனம் செய்ததை விட எங்கள் பெற்றோர்கள், மூதாதையர்கள் அவர்களுடைய நாவிலிருந்து வெளிவந்த அந்த துஆக்களை, வார்த்தைகளைத்தான் நாங்கள் மனனம் செய்திருக்கிறோம். நாங்கள் கிதாபுகளில் மனனம் செய்வதற்கு முன்பாக ஐவேளை தொழுகைக்கான துஆக்கள் எங்களுடைய உள்ளத்திலே பதிந்திருந்தது. எங்கள் கிதாபுகளை பார்க்கிற போது மிக இலகுவாக எங்களுக்கு இருந்தது. அதற்கான சூழல்களை வீடுகளிலே ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள் மூதாதையர்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நம்மளுடைய வீட்டு சூழல்கள் எப்படி இருக்கிறது? அல் குர்ஆன் ஷரீஃபை நமது பிள்ளைகளின் நாவுகளிலே கொண்டு வருவதற்கு எவ்வளவு சிரத்தை எடுக்க வேண்டியது இருக்கிறது. வீட்டு சூழல், வீடுகளிலே தீன் இல்லை. தீன் மனம் கமலக்கூடிய இல்லங்களாக நமது இல்லங்கள் இல்லை, முசல்லாக்கள் இல்லை, தஸ்பீக மணிகள் இல்லை. இதையெல்லாம் கெடுக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நமது இல்லங்களில் இருக்கிறது. நமது ஊரை நான் சொல்லவில்லை, பல ஊர்களில் நாம் சொல்கிறோம், பல ஊர்களை நாம் பார்க்கிறோம். அருமையான தாய்மார்களை, இன்றைய காலத்தின் அவசிய தேவையாக இருக்கிறது. நமது பிள்ளைகளுடைய போக்குகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமைகள் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. உள்ளத்தால் அவர்கள் தயாராகிவிட்டால், கல்புகளை நாம் சரி செய்து விட்டால் அவர்களுடைய ஈமானிய வாழ்க்கை அது பிரகாசமாக மாறிவிடும். பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுவார்கள், அஷியாக்குகளை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். இல்லங்களுக்கு பெரியவர்களுடைய வருகைகள் இருக்க வேண்டும். மூத்த ஆலிம் பெருமக்களுடைய வருகைகள் நமது வீட்டிற்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய தோற்றங்களை பார்க்கிற போதுதான் நமது பிள்ளைகளுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். தலைப்பாகை அணிந்திருப்பார்கள், நீலடி ஜுப்பாக்களை அணிந்திருப்பார்கள். அவர்களுடைய தோற்றங்களை பார்க்கிற போதே நமக்கு பயம் வரும் அல்லவா? அதுபோன்ற வருகைகள் நமது குடும்பங்களுக்கு இருக்க வேண்டும். சங்கைக்குரிய தாய்மார்கள், வீடுகளுக்கு அழையுங்கள். அதுபோன்ற மக்களினுடைய தொடர்புகளோடு நமது பிள்ளைகளை ஆக்குங்கள், ஏற்படுத்துங்கள், உருவாக்குங்கள். நிச்சயம் அவர்கள் சாலிகான பிள்ளைகளாக உருவார்கள். நிச்சயம் அவர்கள் இரையச்சம் உள்ள ஒரு குடும்பத்தை அவர்கள் வார்த்தெடுக்க முடியும். சங்கைக்குரிய பெருமக்களை, இது இன்றைக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முயற்சிகளை தான் கையெடுத்தார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்களை அவர்கள் வென்றெடுத்தார்கள். அவர்களுடைய கல்புகளை அவர்கள் ஆக்கிரமித்தார்கள். பெருமானாருடைய கண்ணசைவுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தால் பெருமானாருடைய சபையிலே அவர்கள் மண்டியிட்டு கிடந்தார்கள். ஒரு சின்ன உள்ளத்திலே தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசுவாசப்படுத்துவார்கள் அவர்களை. ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் அல்லவா, திடீரென ஒரு சஹாபி வருவார் பெருமானாருடைய சபையிலே, இதல்லி பிஸ்ஸினா, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்பார்கள். சஹாபாக்கள் படைசூழ பெருமானாருடைய சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர் கொச்சையான இந்த செயல்களை அந்த சபையிலே வந்து கேட்பார். எல்லோரும் சீறி பாய்வார்கள். எந்த சபையிலே வந்து என்ன கேள்வி கேட்கிறார், என்ன காரியத்திற்கு அவர் அனுமதி கேட்கிறார், எல்லா மக்களும் வேகத்தோடு பாய்வதற்கு முன் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துவார்கள் எல்லோரையும். இவர்களுடைய உள்ளங்களை சரி செய்ய வேண்டியது இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருங்கள், அவரை நெருங்கி வர சொல்லுங்கள். இதுனி நெருங்கி வாருங்கள். தனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி வந்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பக்குவப்படுத்துவார்கள். நீங்கள் என்ன காரியத்தை கேட்டிருக்கிறீர்கள்? விபச்சாரம் செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நீங்கள் இது போன்ற ஒரு காரியத்தை உங்களுடைய தாய்க்கு நீங்கள் விரும்புவீர்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அத்துஹிப்புஹு லி உம்மிக, இது உங்களுக்கு தாய்க்கு இது போன்ற ஒரு செயல் நடந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ். அத்துஹிப்புஹு லி இப்னத்திக, நீங்கள் பெற்றெடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய மகளுக்கு இது போன்ற ஒரு காரியம் நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ். அத்துஹிப்புஹு லி உஹ்திக, உங்களுடைய சகோதரிக்கு இது போன்ற ஒரு செயல் நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு உணர்ச்சியினுடைய தடுமாற்ற சூழல், அந்த உணர்ச்சிகளின் தடுமாற்றத்தின் போது அவர்களை கொஞ்சம் நிதானப்படுத்தி அவர்களுடைய உள்ளங்களிலே யோசிக்க வேண்டிய, நிதானத்தோடு பக்குவப்படுத்த வேண்டிய சில செய்திகளை நாம் அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து விட்டால் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். ஒரு காலமும் இது போன்ற அருவருக்கத்தக்க காரியங்களின் பக்கம் அவர்களுடைய சிந்தனைகள் திரும்பாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கற்றல் முறையை இந்த உம்மத்திற்கு போதித்து தருகிறார்கள். சங்கைக்குரிய பிள்ளைகளே, பெற்றோர்களே, நமது பிள்ளைகளுடைய உள்ளங்கள் தடுமாறுகிற போது, நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறைகள் பாதை மாறி செல்கிற போது அவர்களை கண்காணித்து அவர்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களுடைய உடல் தேவை என்ன என்பதை அணு அறிந்து அவர்களுடைய உள்ளத்தின் தேவை என்ன என்பதை அறிந்து எல்லா தேவைக்கும் மார்க்கம் ஒரு வழிவகைகளை தந்திருக்கிறது. ஹலாலான அனுமதிக்கப்பட்ட ஒரு முறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது என்கிற ஒரு பக்குவத்தை நாம் பிள்ளைகளுக்கு போதிக்க தவறவிட்டு விட்டோம் என்று சொன்னால் பிறகு காலத்திற்கும் நாம் அவர்களை நாம் திரும்ப செய்ய முடியாது. இந்த இஸ்லாத்தின் பக்கம், இந்த இஸ்லாத்தின் கொள்கைகளை, பெருமானார் மீது உண்டான அந்த பிரியத்தை, இரையச்சத்தை நமது சந்ததியினருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இதயத்தால் உள்ளத்தால் அவர்கள் நிறைய மாற்றம் அடைய வேண்டும். இது போன்ற நிலைகளுக்கு நாம் நிறைய முயற்சிக்க வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கக்கூடிய உன்னதமான ஒவ்வொரு நுணுக்கமும் வழி வழிவகைகளும் நமது மிகுந்த ஒரு மாற்றத்தை நமக்கும் நமது குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஏற்படுத்தி தரும். வல்ல நாயன் அது போன்ற ஒரு உயர்ந்த ஒரு வாழ்வை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் எனக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.